துளாராசி என்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எவ்வாறாக அமையும் பார்க்கலாமா? துளாராசிக்கு அதிபதி பகவான் சுக்கிரன். சுக்கிரனுக்கு நட்பு கிரகம் பகவான் செவ்வாய். ரெண்டு பேர் சேர்ந்தாலே காதல், இன்பம், மகிழ்ச்சி. சுக்கிரன் செவ்வாய்க்கு அப்படி ஒரு ஒரு இனிமையான ஒரு உறவுகள், சம்பந்தங்கள், நட்புகள் உண்டுங்கிறது ஜோதிட ரீதியாக உண்டு. தடைப்பட்ட திருமணங்கள் கண்டிப்பாக நடக்கும். மனசுக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு மணப்பெண்ணை, மகிழ்ச்சிகரமான ஒரு மணமகனை பெறுவீர்கள். நியாயமாக வீடு கட்டுறவங்க, வாடகை வீட்டில் இருக்கிறவங்க, வேறு வீட்டுக்கு மாறுறவங்க, இதை மாதிரியான சம்பவங்கள்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் துளாராசி என்பவர்களுக்கு நிறைய நடக்கும். ஒரு கம்பெனியில் இன்னொரு கம்பெனிக்கு போகிறது, அதில் கொஞ்சம் ஹைக்கிங் கிடைக்கிறது, ஸோ எதிர்பார்க்கக்கூடிய வருமானங்களை பெறுறது, அதில் ஒரு சந்தோஷத்தை அடைகிறது, இதற்கெல்லாம் வாய்ப்புகள் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிரமாதமாக துளாராசிக்கு அமையப்பெறுகிறது. மங்களகாரகன் செவ்வாயும் சுக்கிரனும் நட்பு கிரகங்கள் அனுகூலத்தை தர வேண்டிய அவசியங்கள் உண்டு. சரி, பொருளாதாரம் கலைத்துறையில் இருக்கிறவங்க நமக்கு எப்படி இருக்கும்? கலை சார்ந்து நியாயமாக சுக்கிரன் கலை சார்ந்தவர். அப்போ அதில் வெற்றி அடையணும் இல்லையா? வெற்றி அடையலாம். அதற்கான முன்னேற்றங்கள் நல்லா இருக்கும். ஏற்கனவே இருந்த விரோதம்லாம் நீங்கி நல்ல சிந்தனைகளை அடையக்கூடிய வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. அஷ்டலட்சுமி கிருபா கடாட்சம் கிடைக்குமா? அஷ்டலட்சுமின்னா என்ன? எல்லா விதமான லக்ஷ்மி. பணங்காசு கிடைக்கணும், கிடைச்ச காசை தைரியமாக வச்சுக்கணும், அதை சரியான முறையில் முதலீடு செய்யணும், அந்த முதலீடு செய்ததுலேயே நமக்கு இருக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் வரணும். இதானே? இது கிடைக்குமா? ஃபஸ்ட் கிளாஸாக கிடைக்கும், டவுட்டே இல்லை. இந்த இயர் மன அமைதிக்கும் மன நிம்மதிக்கும் சந்தோஷத்துக்கும் ஆற்றலுக்கும் தன்னை பராக்கிரமத்துக்கும் வெற்றிக்கும் மகிழ்ச்சிக்கும் உரிய மாதம், வருடம். வணக்கம் நேயர்களே, Aadhi Andham TV நேயர்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. இந்த ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எவ்வாறாக நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் பலன் தரும் அப்படிங்கிறத ஆர்வமாக எல்லாரும் எதிர்பார்க்கிறது ஒரு இயல்பான சம்பவம். அதாவது ஒரு வருடம் பிறக்கும் பொழுது அந்த வருடத்துடைய பலாபலன்கள் எப்படி அப்படிங்கிறத அனைத்து மக்களும் ஆவலாக எதிர்பார்க்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிறைவு பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி என்று சொல்லக்கூடிய இந்த இலக்கமாகப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படின்னா ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ஐந்து, இந்த ரெண்டு ரெண்டு நாலு நாலு அஞ்சு ஒம்பது அப்படிங்கக்கூடிய செவ்வாய் எவ்வாறாக இவ்வருடம் மக்களுக்கு பயனுள்ளதாக அமையப்பெறும், நாட்டு மக்களுக்கும் நாட்டை ஆளும் ராஜாக்களுக்கும் எவ்வாறாக ராஜ்யத்திற்கும் பலன் தரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொன்னோம்னா ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் நாலு அப்படின்னா எட்டு. எட்டு சனி பகவானுடைய இலக்கம். இரண்டு இரண்டு ஐந்து அப்படின்னு சொல்லக்கூடிய இலக்கம் ஒன்பது செவ்வாயுடைய இலக்கம். இந்த செவ்வாய் கிரகம் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதிய வருடம் செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் பிறக்கிறது. மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். ஏன்னா ஒன்பது கிரகங்களுக்கும் ராஜகிரகம் சொல்லக்கூடிய பகவான் செவ்வாய். வேற எதுக்கு ராஜகிரகம்னு சொல்றது இல்லை. செவ்வாய் வந்து அவ்வளவு வலிமை பொருந்திய ஒரு அற்புதமான ஒரு கிரகம். ஆகவே பூமிக்கு நாயகன், நம்மளுடைய உடல், நம்மளுடைய நலனை அனைத்தும் செவ்வாயே நமக்கு எல்லா விதமான சுகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகம். இவ்வாறாக இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் இந்த வருடம் இந்த வருடத்தின் ராஜாவாக, குறிப்பாக எந்த இலக்கமோ அந்த இலக்கம், அந்த இலக்கத்துக்குரிய கிரகம் ராஜா என்று நாம் எவ் காலங்காலமாக அவருக்கு தான் அந்த பொறுப்புகள் என்ற அடிப்படையிலே இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அனைத்து மக்களுக்கும் எல்லா விதமான இகபர சுகங்களை பெற்று நோயின்றி வாழ சகல செல்வங்களும் மன நிம்மதியும் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் பெற வேண்டி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான ஆண்டாக அமையப்பெற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து அனைத்து மக்களும் இன்புற்று வலுவான ஒரு ராஜ்யமும் வலுவான ராஜாக்களும் அமையப்பெற வேண்டும், மாதம் மும்மாறி மழை பெய்ய வேண்டும் என்ற பழைய கணக்கின் அடிப்படையிலே நல்ல மழைகள் பெய்து நல்ல விதமான விவசாயங்கள் வளர்ச்சி அடைந்து விவசாயத்தில் வரக்கூடிய பயிர்கள் நல்ல விளைச்சலை கொடுத்து விவசாய பெருமக்களை அற்புதமான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை தந்து நாட்டில் உள்ள ஒவ்வொரு துறையும் குறிப்பாக வியாபார அபரிமிதமான வளர்ச்சியை பெற்று இகம்பர சுகங்கள் பெற்று எல்லா விதமான நலன்களையும் பெற்று வாழ்க்கையில நிம்மதி என்ற பெரிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுகளை அனைவரும் சந்திக்க வேண்டி, பணங்காசு எவ்வளவு வேணாலும் இருக்கலாம், ஆனால் பணங்காசு மட்டுமே நிம்மதியை தருவதில்லை. அந்த நிம்மதி என்ற ஒரு அருமையான ஒரு வார்த்தைக்கு அதற்குரிய பலனை எல்லா மக்களும் அனுபவிக்க வேண்டும், அனுபவிப்பீர்கள் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு அனைவருக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமான் உமையொரு பாகவன் இறைவனுடைய பூரணமான அருளை நீங்கள்லாம் பெற வேண்டி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆங்கில புத்தாண்டு, ஹாப்பி நியூ இயர் சொல்லக்கூடிய ஆங்கில புத்தாண்டு மிக சிறந்த நிலையிலே உங்களுக்கெல்லாம் அமையும், அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்து பன்னிரண்டு ராசிகளுக்கும் எவ்வாறாக அமையப்பெறுகிறது என்பதை பார்ப்போம். துளாராசி என்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எவ்வாறாக அமையும் பார்க்கலாமா? துளாராசிக்கு அதிபதி பகவான் சுக்கிரன். சுக்கிரனுக்கு நட்பு கிரகம் பகவான் செவ்வாய். ரெண்டு பேர் சேர்ந்தாலே காதல், இன்பம், மகிழ்ச்சி, காமம், எப்படி சொல்லலாம். சுக்கிரன் செவ்வாய்க்கு அப்படி ஒரு ஒரு இனிமையான ஒரு உறவுகள், சம்பந்தங்கள், நட்புகள் உண்டுங்கிறது ஜோதிட ரீதியாக உண்டு. இது வழக்கமாக எல்லா ஜோசியரும் தெரிஞ்சிருக்கும். அப்போ துளாராசிக்கு செவ்வாய் எப்படி இருக்கணும்? ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, துளாராசிக்கு ரெண்டுக்கு ஏழுக்கு வேண்டியவர். ரெண்டுங்கிறது தனகாரகன், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், வெற்றி, இப்படியெல்லாம் தான் பராக்கிரமங்கள். ஏழுங்கிறது கலத்திரம், கூட்டு தொழில், மனமைதி, சிந்தனைகள், இப்படி நிறைய. ஆக துளாராசியை பொறுத்தளவில் செவ்வாய் நல்லதே செய்யணும். இது ஒரு வழக்கமான ஒரு விஷயம். செவ்வாய் செய்வாரா சார்? செய்வார். என்ன ஒரு வருடம் இருந்தால் நம்ம என்ன எதிர்பார்க்க போகிறோம்? போன வருஷத்தில் இதெல்லாம் நமக்கு செய்ய முடியல, இந்த வருஷம் செஞ்சுருவோமா? ஏன்னா ஒரு பேலன்ஸ். நியாயமாக வந்து துளாராசிக்கு நம்ம தராசு தான் கொடுத்துருப்போம். துளாராசி என்னென்ன? சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், சுவாதி நட்சத்திரம் நான்கு பாதங்கள், விசாகம் மூணு பாதங்கள். இதில் பல பேருக்கு என்ன ஆகும்னா, திருமணம் நடக்குமா அப்படின்னு கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து துளாராசி என்பவர்களுக்கும் இந்த வருடம் திருமணம் உண்டு. திருமண வயதை எட்டிய ஆண் பெண்கள் யாராக இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருமண ஆண்டாக நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். தடைப்பட்ட விவாகங்கள்லாம், தடைப்பட்ட திருமணங்கள் கண்டிப்பாக நடக்கும். மனசுக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு மணப்பெண்ணை, மகிழ்ச்சிகரமான ஒரு மணமகனை பெறுவீர்கள். நம்பலாமா? நம்பலாம். அந்த அளவுக்கு இதில் வந்து ஒரு நன்மை இருக்கு. எப்படி சார்? இப்போ குரு பகவான் சாதகமான நிலையில், குறிப்பாக துலாத்தில் எட்டாம் வீட்டில் இருந்த குரு பகவான் ஒன்பதாம் வீட்டுக்கு வரப்போறாரு இந்த ஆண்டு. அப்போ சாதகமான ஒரு பலனை குருவால் தரணும். குரு பகவான் ஒன்பதுலேருந்து அஞ்சாம் பார்வையா துலாத்தை பார்ப்பார். துலாத்தை பார்க்கறது விசேஷம். துலாத்தை பார்க்கறது மட்டும் இல்லாமல் இந்த ஐந்தாம் வீடுன்னு சொல்லக்கூடிய கும்பத்தையும் பார்ப்பார். அதாவது மிதுனத்தில் இருக்கிற குரு பகவான் ஏப்ரல் மாதத்துலேருந்து நியாயமாக ஒரு ஒன்பதாம் பார்வையை உங்கள் ராசிக்கு அஞ்சாம் வீடை பார்ப்பார். துலா ராசிக்கு அஞ்சாம் வீடுங்கிறது கும்பம். துலா ராசிக்கு அஞ்சாம் வீடு கும்பமத்தை வந்து அவர் ஒன்பதாம் அவருடைய இருக்கிற இடத்துலேருந்து ஒன்பதாம், அப்போ திருமணம் நடக்கணும், திருமணம் நடந்தால் குழந்தை பிறக்கணும், இந்த மாதிரியான வைபவங்கள்லாம் துலா ராசிக்கு நிறைய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உண்டு. ரொம்ப சிறந்த ஒரு ஆண்டாக இருக்கும். நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ். நியாயமாக வீடு கட்டுறவங்க, வாடகை வீட்டில் இருக்கிறவங்க வேறு வீட்டுக்கு மாறுறவங்க, இதை மாதிரியான சம்பவங்கள்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் துளாராசி என்பவர்களுக்கு நிறைய நடக்கும். ஒரு கம்பெனியில் இன்னொரு கம்பெனிக்கு போகிறது, அதில் கொஞ்சம் ஐக்கியம் கிடைக்கிறது, ஸோ எதிர்பார்க்கக்கூடிய வருமானங்களை பெறுறது, அதில் ஒரு சந்தோஷத்தை அடைகிறது, இதற்கெல்லாம் வாய்ப்புகள் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிரமாதமாக துளாராசிக்கு அமையப்பெறுகிறது. வேற என்ன வேணும்? இதான் வேணும். நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம்? சாதகமான பலனை எதிர்பார்க்கிறோம்.
ஒரு இயர் பிறந்தாச்சு, அப்பா ஹாப்பி நியூ இயர் கொண்டாடுறோம். சரி, இன்றைக்கி வந்து எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நிறைய ஊடகங்களில் நிறைய விதமான ஜோசியர் சொல்கிறாங்க. அதேமாரி தொலைக்காட்சி ஓப்பன் பண்ணோன்னா ஆள் ஆளுக்கு ஒரு தொலைக்காட்சியில் ஒரு மாதிரி சொல்கிறாங்க. எதை நம்புறது? ஏன்னா ஒரு ஆசிலேஷன் மென்டாலிட்டியில் எப்போதுமே கொஞ்சம் துளாராசி என்பர்கள், ஏன்னா தராசுங்கிறது ரெண்டு விதமும் இருக்கும். ஒரு பக்கம் ஏற்ற இறக்கமாக இருந்தால் அதுக்கு பேர் இல்லை, சமமாக இருக்கணும். அப்போ சமமாக அவங்க எடுத்துக்கணும் இல்லையா? எதையை எடுத்துக்கிறது? ஆளாளுக்கு ஒன்று சொல்கிறாங்களேங்கிற ஒரு மனோநிலை வரும். நியாயமாக ஜோதிடத்தில் ஒருத்தர் சொல்கிற மாதிரி இன்னொருத்தர் சொல்ல முடியாது. இது காலங்காலமாக யுகம் தோன்றி மண் தோன்றிய காலத்திலேருந்து அப்படி தான் இருக்கும். ஆக யார் சொன்னால் பலிக்கும், யார் சொன்னால் நம்ம எடுத்துக்கலாங்கிறதுக்குன்னு ஒரு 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 முடிவு எடுத்து வச்சுருப்பீங்க. அவங்கள நீங்கள் ஃபாலோ பண்ணிவிடுங்க. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நியாயமாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பற்றி பலவிதமான விஷயங்கள், பலவிதமான பதிவுகள் வருது, நானே பார்க்குறேன். அப்போ என்னுடைய கருத்து எப்படியா இருக்கும் அப்படின்னா, என் சார்ந்த மக்களை என் சார்ந்த மக்களை நான் சரியான ஒரு இடத்துக்கு அழைத்து கொண்டு போக வேண்டும், அவருக்கு பாதுகாப்பு தரணுங்கிறது என்னுடைய நோக்கமாக இருக்கும். அப்போ என்ன ஆகிட்டு துளாராசிக்கு இதெல்லாம் உங்களுக்கு சாதகம்னு. இப்போ இப்போ என்னிட்ட இருக்கிற Aadhi Andham TV அப்படின்னா, Aadhi Andham டிவியில் இருக்கிற சப்ஸ்கிரைபருக்கு ஃபுல்லாக என்னுடைய பாதுகாப்புகளை, என்னுடைய வழிமுறைகளை, என்னுடைய அணுகுமுறைகளை, என்னுடைய ப கரு க கருத்து சி சிந்தனைகளை அவங்களுக்கு அது சிதற வைக்கணுங்கிறது என்னுடைய நோக்கமாக இருக்கும். அதுதான் உண்மை. ஆக என்னிட்ட இருக்கிற மக்களை என்னிட்டே தான் இருக்கணும்னு நான் சொல்ல முடியாது இல்லையா? அப்போ வெளியிடங்களுக்கு நான் போகும் பொழுது, வெளியிடங்களில் பார்க்கும் பொழுது பலவிதமான சிந்தனைகளை பல ஜோதிடர்கள் தரதான் செய்வாங்க. தரக்கூடாதுன்னு நான் சொல்ல முடியாது. ஆனால் எது நடக்கும் எது நடக்காதுன்னு அனுபவத்தில் நீங்கள் பார்த்தப்படி தான் நீங்கள் முடிவு பண்ணுவீங்க. அதுதானே உண்மை. அப்போ ப்ராக்டிக்கலாக நம்ம எதெல்லாம் நம்ம வந்து அட்டைன் பண்ணியிருக்கோமோ, எது நமக்கு அனுகூலத்தை தருமோ, எது நமக்கு அனுகூலத்தை தந்துட்டு இருக்கோ அவங்கள தான் நான் ஃபாலோ பண்ணுவோம். இதை தான் சொன்னேன், துளாராசிக்கு இந்த வருடத்தை பொறுத்தளவில் ரெண்டு ஏழுக்கு வேண்டியவர் செவ்வாய், மங்களகாரகன். செவ்வாயும் சுக்கிரனும் நட்பு கிரகங்கள், அனுகூலத்தை தர வேண்டிய அவசியங்கள் உண்டு. என்னென்ன அனுகூலத்தை தருவார்? திருமணம் வயதை எட்டியக்கூடிய திருமணம், திருமணத்தை சார்ந்து அதுக்கு சார்ந்து இருக்கக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய மகப்பேறு, இது ஜாரமாக இருக்கும். சரி, பொருளாதாரம், கலைத்துறையில் இருக்கிறவங்க நமக்கு எப்படி இருக்கும்? கலை சார்ந்து நியாயமாக சுக்கிரன் கலை சார்ந்தவர். அப்போ அதில் வெற்றி அடையணும் இல்லையா? வெற்றி அடையலாம். அதற்கான முன்னேற்றங்கள் நல்லா இருக்கும். எதிர்பார்க்கக்கூடியது தான், எல்லாரும் எதிர்பார்க்கறது தானே. விவசாய பணியில் இருக்கேனே எனக்கு நல்லா இருக்கும். ரெண்டாயிரத்தி வச்சு ரொம்ப பிரைட்டாக இருக்கும், ரொம்ப நோ டவுட்ஸ். சரி, நான் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் இருக்கேன், நல்லா சிறப்பாக நல்லா இருக்கும், தாராளமாக இருக்கும், எந்த மாற்றமும் கிடையாது. வீடு நிலங்கள் வாங்கலாமா? வாங்கலாம். லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா? இன்வெஸ்ட் பண்ணலாம். இன்வெஸ்ட் பண்ணலன்னு நான் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். சேஞ்ச் பண்ணிக்கலாம், சேஞ்ச் பண்ணிக்கலாம். வீடு மாற்றத்துக்கான வாய்ப்புகள் உண்டா? உண்டு. ஸ்மூத்தான ரிலேஷன்ஷிப் வருமா? In between husband wife and then பேரண்ட்ஸ்குள்ளே இருக்கக்கூடிய சில்ட்ரன்ஸ் பேரண்ட்ஸ், பிரதர்ஸ்குள்ளே சிஸ்டர்ஸ்குள்ளே நல்ல பாண்டிங், ஏற்கனவே இருந்த விரோதம்லாம் நீங்கி நல்ல சிந்தனைகளை அடையக்கூடிய வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. இதெல்லாம் நமக்கு கிடைக்கணும் இல்லையா? கிடைக்குமா? கிடைக்கும். எந்த விதத்தில் கிடைக்கும்? ஏன்னா அந்த இயற்க வேண்டிய கிரகம் வலுவாக இருக்கணும். அந்த இயற்கை வேண்டிய கிரகம் என்ன? பகவான் செவ்வாய். செவ்வாய் எப்படி இருப்பார்? பலவிதமான ஆற்றல் மிகு கிரகம், பிரைட்டா என்ன சொல்ல போனால் ராஜ கிரகம்.
மருத்துவ சுதந்திர பிரமா இரத்த சம்பந்தப்பட்ட கிரகம், உறவு சம்பந்தப்பட்ட கிரகம், இப்படிப்பட்ட கிரகங்கள்லாம் ஒன்றா சேரும் பொழுது, அதாவது துலாத்தில் துளாராசி சுக்கிரனோட இருக்கும் பொழுது பிரமாதமான பலனை தந்துதான் ஆகணும், தருவார். ஆக இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லா விதமான இக இகபர சுகங்களே சார், ஒரே ஒன்று எனக்கு அஷ்டலட்சுமி கிருபா கடாட்சம் கிடைக்குமா? அஷ்டலட்சுமின்னா என்ன? எல்லா விதமான லக்ஷ்மி, பணங்காசு கிடைக்கணும், கிடைச்ச காசை தைரியமாக வச்சுக்கணும், அதை சரியான முறையில் முதலீடு செய்யணும், அந்த முதலீடு செய்ததுலேயே நமக்கு இருக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் வரணும். இதானே? இதெல்லாம் சேர்ந்து கிடைச்சா மகிழ்ச்சிங்கிற ஒரு வார்த்தை கிடைக்கும், மன நிறைவுங்கிற வார்த்தை, நிம்மதிங்கிற வார்த்தை. மன நிறைவு தான் நிம்மதி. இது கிடைக்குமா? ஃபஸ்ட் கிளாஸாக கிடைக்கும், டவுட்டே இல்லை. இந்த இயர் மன அமைதிக்கும் மன நிம்மதிக்கும் சந்தோஷத்துக்கும் ஆற்றலுக்கும் தன்னை பராக்கிரமத்துக்கும் வெற்றிக்கும் மகிழ்ச்சிக்கும் உரிய மாதம் வருடம் ஜனவரி மாதம். திரும்ப இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருடம் கண்டிப்பாக உங்களுக்கு அமையப்பெறும், அமையப்பெற வேண்டி வாழ்த்துகிறோம். இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நாம் வருடாம் வருடம் இந்த வருட பிறப்பன்று, அது தமிழ் வருடமாக இருந்தாலும் ஆங்கில வருடமாக இருந்தாலும் ஒரு விசேஷ பூஜைகள் செய்வது வழக்கம். வருடா வருடம் பண்ணக்கூடிய இந்த வருட பனிரெண்டு ராசிகளுக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் சிறப்பு பூஜை என்பது வழக்கமாக செய்வது வழக்கம். இது தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து செய்தது வழக்கம். அந்த அடிப்படையிலேயே இந்த வருடமும் செய்யக்கூடிய ஒரு சூழலை நமது Aadhi Andham TV நேயர்களுக்காக ஏற்பாடு செய்துள்ளோம். இந்த பூஜையில் பங்கு கொள்ளக்கூடிய அன்பர்கள் அவரவர்கள் நட்சத்திரம் ராசியை எங்களிடம் தெரிவித்து அதற்குரிய சங்கல்ப பூஜைகள் செய்து கொண்டால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நிறைவாக எல்லா விதமான சுகங்களை பெறக்கூடிய வாய்ப்புகளை அமையும் என்பது நான் தெரிந்து கொண்ட ஜோதிட சாஸ்திரம். திரும்ப சொல்கிறேன், இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் ஒரு மண்டல பூஜைகள் செய்யறாக உள்ளோம். அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய செல்வ செழிப்புகள், மன நிம்மதிகள், அமைதிகள், குடும்ப சூழ்நிலைகள், உறவுகள் அதத்தனைக்கு சேர்ந்த அந்த பூஜைகள். அதற்கு பிறகு பூஜை நிறைவு பெற்ற பிறகு அவரவர்களுக்கான அந்த எந்திர வழிபாடுகள் சொல்லக்கூடிய ஒரு எந்திரமும், எந்திரம்ங்கிறது என்னென்னா தனம், தனத்தை தனம்னா செல்வம், செல்வம் வரணும் பெருகணுங்கிறதுக்காக செய்யக்கூடிய பூஜை. தேவை உள்ளவர்கள் என்னிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அந்த பூஜையின் முழு விவரங்களை தெரிந்து கொண்டு பூஜையில் பங்கு கொள்ள அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள், கண்டிப்பாக வளர்ச்சி உண்டு என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.